நீங்க பார்க்கலாம் இந்தியாவில் உள்ளவன் ரசூதுல்லா கேசுரான் ரசூலுல்லா கொலை மோத்தில் தூப்பினான் இறிக கொலைன்னு செஞ்சான் பெருமை தெரியாம இன்றைக்கு எங்கட மிஸ்டேக் தான் நாங்கள் செல்லமு அலைவசல்லமுத்த ஏசினத்துக்கு போறதான் எங்களுக்கு ஞானம் போற காபால ஜும்மா ஆ அரிக்க அறிக்கவு இந்தியா சாமனை பாவிக்காத இது சொல்யூஷன் அல்ல இதுக்கான சொல் என்ன தெரியுமா அனைத்து முஸ்லீம்களும் செல்லாஹோ பற்றி பேசிட்டே இருக்கோம் தாவத் கொடுக்கும் அல்லாட தாவத் தாவத் அவன் தெரிஞ்சிருந்தாசுவான தெரிஞ்சிருந்தா அலைவ செல்லமுடைய ரஹமத்தை பத்தி தெரிஞ்சிருந்தாலே போதும் மாட்டான் எங்கட மிஸ்டேக் நான் சொல்றேன் எந்த மிஸ்டேக் நோட மிஸ்டேக்கோ தெரியா நான் பேசல்ல ரசூல் பத்தி நான் முஸ்லீம்களுக்கு மட்டுமே பேச கிடைக்கல எவ்வளோ பேர் இருக்கிறான் காவிர்கள் நாங்க ரசூல் பத்தி சொல்லி கொடுக்கணுமே தெளிவுபடுத்தணுமே ரசூல் பத்தி என்ன செஞ்சான் துப்பாட்டி பேச மாட்டேன் அபிமுகித் என்ன செஞ்சான் கூட்டாளி காவன்னு ரசூல் உள்ளாரோட முகத்தில் துப்பிட்டான் வந்து ஏன்னா கூட்டாளி தேவை கடைசியில் எங்களுக்கு தெரியும் பதில் யுத்தத்தில் கொல்லப்பட்டான் அவங்கட விடயத்தில் தான் இந்த ஆயத்திறங்கியது அப்படிங்கிறார் இமாம் நக்காஷ் ரஹிமஹுல்லா அல் அஹில்லா கூட்டாளிமார் இப்போ கூட்டாளியும் தான் கவனமாக இருப்பாங்க சொல்லுவாங்க கூட்டி அல் மரு அல் அதினி ஹலீனி ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனுடைய மதத்தில் எப்படி செருப்பு இருக்குது செருப்பு ரெண்டும் எப்படி சமமாக இருக்குதோ அதே போலதான் கூட்டாளியும் கூட்டாளி நீங்க ஒராளை பத்தி அறியணும் என்று அவரை கூட்டாளிய பாருங்க கூட்டாளி கொடுக்காருன இருக்கிறான் ஆனா இவர் சொல்றார் நான் முன்சாப்ல சொல்லுகிறேன் அது நடக்காது கூட்டாளி எப்படியோ அப்படித்தான் இவரும் அதனால் தான் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும் அல் அஹிலா உயோம இதின் பாதோகும் லி வாதி நாது நண்பர்களில் சிலர் சிலர் கியாமத்துடைய நாளையின் விரோதிகள் யாரை தவிர இல்லல் முத்தகீன் தக்வா உள்ளவர்களை தவிர அப்போ எங்களோட கூட்டாளித்தனத்தை யாருக்கு அழிச்சி கொள்ளணும் அல்லாஹ் ஏழு பேர் அல்லாஹ் அருஷுடைய நிழல்ல உட்கார வைப்பான் அதுல ஒருக்காக அன்பு வைத்து அல்லாவுக்கா கூட்டாளித்தனம் அல்லாவுக்காக கூட்டாளித்தனம் அல்லாவுக்காக நாள ஒரு கூட்டாளித்தனமும் சரி வராது சூரத்துல் பக்கரா இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான் يا ايها الذين امنوا انفقوا مما رزقناكم من قبل ان ياتي يوم لا بيع فيه ولا خله ولا شفاعه والكافرون هم الظالمون ايمان كنت باركلي. உங்களுக்கு நாங்கள் ரிஸ்க்காக தந்ததிலிருந்து செலவழியுங்கள் எதுக்கு முன்னால வியாபாரமோ நட்போ சிபாரிசோ பிரயோஜனம் தராத அந்த நாள் வாரத்துக்கு முன்னால் வியாபாரம் இல்லை அந்த நாள் ஹலீல் கூட்டாளித்தனம் இல்லை ஒன்றும் இல்லை தான் காபிர்கள்ியாயக்கார்கள் சொல்ற எந்த கூட்டாளி மா வச்சிருக்கிறோமோ எல்லாருமே சபிக்க தொடங்குவாங்க கியாமத்தில் எங்களுக்கு பத்து கூட்டாளி இருப்பான் அந்த பத்து பேரையும் ஈமான் உள்ள கூட்டாளி எடுத்துக்கொள்ளோன் தக்குவா உள்ள கூட்டாளியை அமைச்சு கொள்ளோம் إلا يا بيروجانا من الله سورة عنقبوت سورة أنكبوت يروت ينجاو الله سورة إنما اتخذتم من دون الله أوثانا مودة بينكم في الحياة الدنيا ثم يوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا நீங்க அல்லாகுவ விட்டு சிலைகளை எல்லாம் நீ என்ன செஞ்சிருக்கீங்க ஆ உங்களோட நண்பர்களாக நேசர்களாக ஆக்கியிருக்கிறீங்க உலகத்துல கியாமத்துடைய நாளில் சிலைகள் என்ன செய்யும் தெரியுமா உங்களை மறுக்கும் சபிக்கும் உங்களோட தங்குமிடம் நரகம்தான் உங்களுக்கு வேற யாரும் உதவியாளர்கள் கிடையாது ஆகவே நல்ல கூட்டாளி மாற தேடி பிடிக்கும் உமர்ரதிய மட்டும் இல்லைண்டா உமர் அழிந்திருவார் ஏன் சொல்லுவாங்க முஹாத் பின் ஜபல கூட்டாளியா வச்சிருந்தார் சொல்லுவாங்க அலி இல்லைண்ட உமர் அழிஞ்சிருவார் ஏன் சொல்லுவாங்க அல்றது எல்லாம் கூட்டாளி உமர்றது எல்லா கூட எங்களுக்கு எத்தனை மாதிரி இருக்கு நல்ல தக்குவா உள்ள ஈமான் உள்ள கூட்டாளிமாரை கொள்ளோம் நண்பர்களாக வைத்து கொள்ளோம் மஷூராவுக்கு வைத்து கொள்ளோம் கஷ்டம் பிரச்சினைகள் வரும் பொழுது அவங்கள்ட்ட மஷூரா பண்ணலாம் அவங்க வழிகாட்டுவாங்க ஆஹ்ரத்துக்கு ஆகிறத்துக்கு வழிகாட்டுவாங்க ஃபெமிலி டாக்டர் வச்சிருக்கிறோம் நல்ல உடையம் ஃபெமிலி நல்ல நண்பர்களை வச்சு கொள்ளும் நல்ல நல்ல நண்பர்களை வைத்துக் கொள்ளணும் வலிய காற்றத்துக்கு அல்லாஹ் சொல்றான் யா அடியார்களே அல்லாவுக்காக அன்பு வைத்த அடியார்களே யாருக்கு அன்பு வைத்தவங்க அல்லாவுக்காக அன்பு வைத்த அடியார்கள் அல்லா இவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்குகளை பற்றி அல்லா சொல்றான் இன்றைய நாளையில் உங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது நீங்கள் சஞ்சலப்படவும் மாட்டீர்கள் அல்லாவுக்கும் அன்பு வைக்கும் حديث لا ريكو ابن عساكر أبو هريرة رضي الله عنه مولما قال رسول الله صلى الله عليه وسلم لو أن رجلين تحابا في الله رند مني الله اللهوكاها أنبويتا ياركاها أحدهما بالمشرق والآخر بالمغرب மேற்கில் அவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க நாளையில் அல்லா அந்த ரெண்டு பேரை ஒன்று சேப்பார் இவனைத்தான் எனக்காக அன்பு வைத்தாய் அல்லாவுக்காக அன்பு வைச்சாய் அல்லாஹ் ஒன்று சேப்பார் ஆகவே நன்னியமிக்க சகோதர சகோதரிகளே இன்றைய பாடத்துடைய சுருக்கமாக ஈசா அலை சலாம் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம் ஈசா அலை சலாம் இறங்குவது ஈசா அலை சலாத்துடைய தன்மைகள் ஈசா அலை சலாம் இறங்குவதும் பொழுது எவ்வாறு இருப்பாங்க என்னென்ன வேலைகள் செய்வாங்க நபியோங்க சலாம் சொல்லும்படி சொன்னது ஈசா அலை சலாம் ஹட் செய்வது ஈசா அலை சலாம் மரணிப்பது போன்ற விடயங்களை பார்த்தோம் இதே போன்று ஈசா அலை சலாம் அல்லாஹான் ரப் என்று சொன்னார்கின்ற விடயத்தையும் பார்த்தோம் அடுத்தது நண்பர்கள் அல் அஹில்லா உண்மையான தக்குவாவுடைய நண்பர்கள்தான் நண்பர்கள் மற்றவர்கள் நம்முடைய விரோதிகள் என்ற விடயத்தை நாம் பார்த்தோம் எல்லாம் வல்லல்லா சுஹான் ஆலா மறைவான விடயங்களை நம்பி வாழ்ந்து மவுத்து வரை இந்த கு ஆனுடைய தப்சீரையும் படித்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையா நம் அனைவர்களுக்கும் நசீபா குவாயாக இந்த ஓதின ஆயத்தில் ஓதிப்பாரு بسم الله الرحمن الرحيم وانه لعلم للساعه فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم ولا يسدنكم الشيطان انه لكم عدو مبين ولما جاء عيسى بالبينات قال قد جئتكم بالحكمه ولابين لكم بعض الذي تختلفون فيه فاتقوا الله واتيعون ان الله هو ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم فاختلف الأحزاب من بينهم فويل للذين فويل للذين ظلموا من عذاب يوم أليم هل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة وهم لا يشعرون الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تعزنون اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا عبدك وابن عبدك وابن عمتك ناصيتي بيدك ماض في حكمك عدل في قضاءك أسألك بكل اسم سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء هزني وذهاب همي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين